விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் இணைந்து நடிக்கும் மெரி கிறிஸ்துமஸ் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
எத்தனை தீர்ப்புகள் வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தொண்டர்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள் என்று முன்னாள் முதலமைச்சர் OPanneerselvam தெரிவித்திருக்கிறார்.
தினந்தோறும் வாரந்தோறும் மாதந்தோறும் தீர்ப்பு வந்தாலும், எத்தனை தீர்ப்பு வந்தாலும் நாங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள். எங்களுக்காக நீங்கள் அந்த இலக்கை நோக்கி நீடுநடை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். எங்களுடைய முழு ஆதரவும் உங்களுக்குத்தான் என்று தொண்டர்கள் இன்றைக்கு எங்களுக்கு முழு ஆதரவு தந்து நாங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் எங்களை வாஞ்சியோடு வரவேற்று நீங்கள் எடுத்திருக்கின்ற கொள்கை, நீங்கள் செல்லுகின்ற பாதை, இவைகளெல்லாம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் நடந்து சென்ற பாதை என்பதன் அடிப்படையில் மிகப்பெரிய எங்களுக்கு ஆதரவை தந்து கொண்டிருக்கின்ற இம்மக்களுக்கு நாங்கள் என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதனை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு நிமிடம் சொல்லிக் கொள்கிறேன். பழனிசாமி அவர்களே, நீங்களாகவே பொதுச் செயலாளர் என்ற பதவி புரட்சி தலைவருக்கு மாறுபட்டு, அவருடைய சித்தாந்தத்திற்கு மாறுபட்டு, அவருடைய கொள்கை கோட்பாடுக்கு மாறுபட்டு சாதாரண தொண்டன் கூட பொதுச் செயலாளர் பதவிக்கு வர முடியும் என்ற நிலையை மாற்றி அதை கபலீகரம் செய்திருக்கின்ற சூழலை எந்த தொண்டரும் ஏற்கவில்லை. நீங்களாகவே ராஜினாமா செய்ய வேண்டும். இல்லை என்றால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திலே ஒவ்வொரு தொண்டரும் 1.5 கோடி தொண்டரும் உங்களை தூக்கி எறிவார்கள் அந்த பதவியில் என்பதை.
விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் இணைந்து நடிக்கும் மெரி கிறிஸ்துமஸ் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.